கஷ்ட <coughs>

நல்லா ஒழுகுதான் என்னடா குறு குறுக்க என்ன பாசன என்னடா என்ன உண்மையா அப்புறம்

என்னடா யாரி மத்தவங்க எல்லாம் வச்சு உதாரணம் சொல்லுன்னா தப்ப நினைப்பாங்க என்னையும் வச்சுக்க என்ன வச்சுக்கணும் என்ன வச்சுக்க சொல்ல உன்ன என்ன வச்ச ஒரு உதாரணம்

બો અડીયા અડીમાં બો સંતીમાં આડી જોલે મોટાજી મેળા કરે છે સંતીમાં યો મોટાજી મેળા કરે આવા તેદાનંટા અയ്യો કયા જલે કુટાર મેળા કરે છે અયો કાલ્યા જલે કોઈડિયા મેળા કરે નો બો સુપરમન અയ്യો પુનીસોરીયા માળા મેળા કરે આમે કુટડી પડપા આમા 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 યો સુપરા કરે

எனக்காக பயப்படக்கூடாது <laughs> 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 <laughs>

உကြီး வந்ததா ஏ இல்ல சாமி டே டே டப்பரே எப்படியா ஏன் டப்பறேடா ஒரு செல்லமா நான் நம்பி நீங்க டப்பர் மீனா சொல்ல டப்பர்னா ஆகுட்டி குடுப்பா யார் குட்டி அது மகாராணி போட கூடாது யாருனா எவரும் தெரியுமா தெரியுமா சொன்னாதான் தெரியும்

What do I know? அதில நாமி வச்ச வேளையிலே முள்ளி இருந்துப்பட்டதம்மா பட்டாறு புத்தே பாவம் விதப்பூவுக்குள்ளே அவன

આમી પાછે વિના તાડાય પાવળ તરમ વળીતું ને ઓ કુટી મળીવો ચિટ ને એટી વસલે વચા ઓર એજાઈટુલે ಕೈ ઉડરા યાર ઈરા ના યના જાઈટુલે ಕೈ ઉટા યે ઉટા કુટે તા ઉટા ઓને હેતિકતા ને ના આંડોલે ઓને હેતિકરતા ને આદસ સોલમા

બો કઈ નું બોલકેટે ಒಂದોને આ ઈ સોલ સોલ આ જોઈ જાના સ્કૂલે ચાબા આજા સોલીડ પર આ બડે બડે ના કઈં દા આ હવે ઈ ઈ આ દે મેતા 니 tụ મારી చెతినా પાછી જા દે મે પોચી આ મામા મામા ના કું என்ன தலை சுத்து நான் திருப்பதி போந்திருத்தி போந்தலை

याने निकले गणक रे और आळ सोननाता ये रिया कुचटा कुचटा काना कुचटा कुचटा कुपून नरसिंहाडिया ओ आ मां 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 के नाव चलती है आम तो चली ना मां हां चल अबे ए ये लड़की कद्दले कुत भरे सो तो आ हां काय मारते ढिट्टिटा அட பாயிலே இன்னன்ன மொட்டல பாயிச்சது பாத்து தெண்டே இது அண்ணா ஜபர்மா யாருட்டு வர வெச்சிட்டு அம்சி அபிரேஸ் பண்ணி எடுத்து வரணும் என்னடா நான் பண்ணி விட்டுறேன் நீ அபிரேஸ் இழுத்தி எடு வெக்க அந்த வாடி நீ அடி பியா அதான பார்த்தேன் யாரது கையında யாரும் கேட்டா எல்லாரும் தாங்க மாட்டாங்க அங்கிள் கும்மல்டா அங்கிள் அங்கிள் அவர் மொறல வச்சில்லமா சீச்ச வண்டி உலகுடா ஒரு

அப்புடி என்னென்ன தெரியுமா ஒரு மணி நேரம் ஆகுது ஆமா